Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா காய்ஸ், இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் என்றால் கும்பகோணத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கும்பகோணத்துல போய் நம்ம சாமி மலையை நம்ம முருகனை பார்க்க போகிறோம். யார் யார் போறோம்னா நானு, அப்புறம் அண்ணா, அப்புறம் அங்க அப்பா அம்மா. எல்லாரும் ஹாய் சொல்லுங்க அப்படியே. ஹாய். இவ்வளோ நேரம் வந்து நம்ம வந்து லைவ் போட்டுன்னு இருந்தோம். இப்போ வந்து நம்ம எவ்வளோ நேரம்னா நம்ம சென்னையிலேருந்து நம்ம போகிறதுக்கு அஞ்சு மணி நேரத்தி எவ்வளோ காட்டுச்சு. இப்போ வந்து நாலு மணி நேரத்தி ரெண்டு நிமிஷம். அந்த ஒரு மணி நேரம் நம்ம ஏன் வீடியோ எடுக்கல என்றால் நம்ம வந்து லைவ் போயிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மணி நேரம் நம்ம வந்து லைவ் போயிட்டு இருந்தோம். அஞ்சு மணி நேரம் அப்படியே லைவ் போகலாம் தான் நினச்சோம். பட் ஆனால் தொண்டை தண்ணி வற்றி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது நைட்டு வேற நம்ம லைவ் போடுறதுனால யாரும் அவ்வளோ பேர் வரல. ஆனால் நம்ம ஒரு மணி நேரம் போயிட்டு அதுக்கப்புறம் எல்லார்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு அதோட நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து இருட்டான ஒரு பகுதியில் நம்ம சென்று கொண்டு இருக்கோம். மழை வேற பெய்யுது பயங்கரமா. இப்போ வந்து இந்த இப்போ வந்து இப்போ இந்த இடத்துல விட்டுருக்குது. இவ்வளோ நேரம் மழை பெஞ்சிருந்தது. அந்த லைவ் நீங்கள் செக் பண்ணி பார்க்கறதுனா பாருங்க, நல்லாயிருக்கும். நாலு மணி நேரத்தி ஒரு நிமிஷம் இருக்குது. இரநூத்தி பதினெட்டு கிலோமீட்டர் இருக்குதான் ஃப்ரெண்ட்ஸ். காலங்காத்தால ஆறு ஆறு மணி ஆறே கால் ஆறே கால் ஆ சிக்ஸ் ஃபிஃப்டின் நம்ம போய் ரீச் ஆகிடுவோம். திடீர்னு பிளானை போட்டு திடீர்னு நம்ம கிளம்பி திடீர்னு போகிறோம். இல்லை அம்மா தான் நம்ம விளாகில் வந்து நம்ம வந்து எங்கே டூர் போகிறோம்னா வந்து கோயில் தான் போவோம். நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ நீங்கள் பாருங்கள், கோயில் தான் போயிருப்போம் ஃபேமிலியோட. இப்போ நம்ம பாருங்க கோயில் தான் போகிறோம். கோவில் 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 எல்லாம் அம்மாவால தான். உங்கள் பேர் எல்லாத்தையும் பண்ணுறதா பண்ணிட்டு அப்படியே அப்பா மாதிரி உட்காந்துக்கிறது இப்போ. ஆ ஓகே, நான் அப்புறமா கண்டினியூ பண்ணுறேன். வேற நெஞ்சில் குடியிருக்கும்
கைஸ் இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னா, அப்படியே போகிற வழியில் ஒரு ரெண்டு கிலோ ரெண்டு மணி நேரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் அங்கே போகிறதுக்கு கோவிலுக்கு. ஒரு டீ கடை பக்கத்தில் வந்து இப்போ நம்ம வந்து டீ குடிக்கிறதுக்காக நிற்கல. இங்கே வந்து என்னென்னே தெரில, பேனட்டு க்ளோஸில் இருக்கும் போதே வந்து கார் போயிட்டே இருக்கும்போது பேனட்டு சிம்பிள் ஓப்பனில் இருக்க மாதிரி காட்டுது. அது என்னென்னே தெரில. இப்போ ரொம்ப நேரமாக நாங்களும் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி பார்க்குறோம். திரும்பியும் உள்ளே வந்து அந்த பேனட் சிம்பிள் வந்து க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் கூட வந்து ஓப்பனில் இருக்க மாதிரியே காட்டுது. என்னன்னே தெரில. அதனால இப்போ என்னன்னு தெரியாமல் ஒரு வேளை ஃபுல்லாக ஹீட் ஆனதுனால ஓ அப்படி காட்டுதோ அப்படின்ற மாதிரி ஒன்றும் தெரில. அதனால் இப்போ திறந்து வச்சுருக்குறோம் இப்போதைக்கு. அது இப்போதைக்கு திறந்து வச்சுருக்குறோம், பார்ப்போம். இப்போ மூணு நாளும் அது வந்து திருப்பி திருப்பி அதே மாதிரி தான் காட்டிக்கிட்டே இருக்குது. மழையும் தூறல் போட்டுனே தான் இருக்குது. வரும்போது ரோடு பயங்கரமாக பள்ளம் மேடு எல்லாமே இருட்டா, ரோடில் ஸ்ட்ரீட் லைட் வேறு இல்லையா. இங்கே பாருங்களேன், கண்ணு கட்டின வரைக்கும் ஸ்ட்ரீட் லைட் அவ்வளோவா இல்லவே இல்லை பாருங்களேன். ஆ அதனால வந்து ரோடு டொமால் டிமில் பள்ளமும் தெரிய மாட்டேங்குது. அந்த பள்ளத்தில் ஏற்றி இறக்காத போது இந்த மாதிரி இதுவாயிடுச்சானும் தெரியல. இப்போ மூடிட்டான், இருந்தாலும் காட்டுது பாருங்க. எனக்கு காட்டுறேன் உங்களுக்கு கிட்டே போயிட்டு. அப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டான்.
இருந்தாலும் காட்டுது. க்ளோஸ் பண்ணிட்டானா இருந்தாலும் காட்டுதா? பேனட்டு பிளிங்க் ஆகுதா? அதுதான் என்ன ப்ராப்ளம் தெரில. காரில் இப்போ போயிட்டு இருக்கும்போது அது கீ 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 கீன்னு சத்தம் அடிக்குது.
என்ன போட்டுருக்குதுடா?
நண்பர்களே, ஏதோ இடத்துல நிறுத்திட்டு இருந்தாங்க. நான் தூங்கினே வந்திருந்தேன்னா ஏதோ ஒரு இடத்துல நிறுத்திட்டாங்க. நிறுத்தின்னு ஏதோ பண்ணியிருந்தாங்க. பண்ணி பார்த்தா அந்த பிளிங்க் ஆச்சுல, அது போயிடுச்சு நண்பர்களே. நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம கியா கார் கார் அவங்க கியா கால் சென்டர் அவங்ககிட்டே கால் பண்ணி கேட்டோம். அவங்க வந்து சொன்னாங்க, ஏதாவது ப்ர ப்ராப்ளமாக இருக்கும் உங்களுக்கு, அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் சர்வீஸ் சென்டர் போங்க.
காய்ஸ், வெளிச்சம் வந்தோடனே இன்ஜினியர் வந்து சரி பண்ணிட்டேன். அது ஒன்றும் இல்லை, சும்மா மெக்கானிசம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இது பண்ண.
ஐயோ, அது வந்து அவங்க வந்து கியா காருக்கு அவங்க வந்து நீங்கள் எங்கேயாவது ஏதாவது உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தால் நீங்கள் வேணால் கார் நாங்கள் வர வச்சு டோ பண்ணிட்டு போட்டுமான்ற மாதிரி கேட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் சர்வீஸ் சென்டர்கிட்ட போங்க அப்படிலாம் சொன்னாங்க. சர்வீஸ் சென்டர் போட்டு பார்த்தா எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த டீ குடிச்சிருந்தோம்ல அந்த இடத்துலேருந்து அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். பொறுமையாக ஒரு ஐம்பதுலேயே வந்துட்டு இருந்தோம். கீ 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 கீன்னு சத்தம் வந்துனே இருந்தது. கைஸ், நாங்கள் ஹியூமனிட்டி பண்ண போகிறோம். இருக்க இருக்க கதை சொல்கிறேன் நான். இங்கே பாருங்க ஹியூமனிட்டி, இந்தா ஹியூமனிட்டி. ஆ
அவன் யூடியூப் பார்த்து
ஆ அதை பார்த்து எப்படியோ இப்படி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அவன் வந்து தோ உங்க ரெண்டு பேரும் தான், ரெண்டு பேருக்கும் பாராட்டு கட்டுங்க. ஏ நம்மளாலே முடியாது நண்பர்களே, அதனால நம்மளாலே முடிஞ்சு நம்மளே சாதிப்போம். அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே பொறுமையாக வந்துட்டு அப்படியே தூங்கிட்டேன் நான்.
ஒன்றும் இல்லை,
தூங்கினதுக்கப்புறம் வந்து இங்கே பார்த்தா திடீர்னு ஒரு இடத்துல நிறுத்தி ஏதோ நோண்டின்னு இருக்கிறாங்க. நோண்டினதுக்கப்புறம் அப்படியே ரெடி சரியாயிடுச்சுன்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ நான் விளாக் எடுத்தேன்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் பண்ணல. அந்த சென்சார் எங்கே வருதுன்னு பார்த்துட்டு ரெண்டு அமுக்கு அமுக்கணும் உள்ள. சரியாயிடுச்சு.
அவ்வளோதான். இதுதான் இதுதான். அது வந்து பயந்துக்கினே இருந்தோம், ஐயோ ஏதோ ஆயிடுச்சான்னு. அது ஒரு அமுக்கி அமுக்கி ஒரு தட்டு தட்டி ஒரு தட்டு பட்டா இல்லை பட்டா முடிஞ்சிடுச்சு. நண்பர்களே, அப்படி நம்ம டிராவல் பண்ணிட்டே இருக்கும்போது சுவாமி மலை கோயிலை பத்தி வரலாறு தெரிஞ்சுக்கலாமா? முருகர் வந்து பிரம்மர் கிட்ட, பிரம்மா நீங்க எப்படி எல்லாரையும் படைக்கிறீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு பிரம்மர் வந்து நான் வேதங்கள்ல இருக்க மந்திரங்கள்லாம் படிச்சு நான் எல்லாரையும் படைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு முருகர், அப்படியா, சரி உங்களுக்கு ஓம்ன்ற வார்த்தைக்கு உங்களுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு பிரம்மர் கிட்ட முருகர். அதுக்கு பிரம்மர், அப்படி அதுக்கு அர்த்தம் அவருக்கு தெரியாம ஆ அப்படி இப்படிலாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் தெரியலன்னு வந்து ஒத்துக்கிறாரு. அதுக்கு முருகர், படைக்கும் கடவுள் நீங்க, உங்களுக்கே அந்த ஓம்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல, அது மிகப்பெரிய அது குற்றம் அதுன்னு சொல்லி முருகர் கோவப்பட்டு பிரம்மர் தலையிலே ஒரு கொட்டு கொட்டி பிரம்மரை ஜெயில அடைக்க சொல்லிடுவாரு முருகர். இந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரிய வருது. அப்போ முருகரோட அம்மா பார்வதி அவங்க வந்து முருகர்கிட்ட ஒரு பயங்கரமான வாக்குவாதம் போகுது. நீ எப்படி இப்படி சின்ன பையனா இருந்துட்டு நீ எப்படி பிரம்மனே நீ வந்து அடைச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சண்டை போகுது. நான் சின்னவனா இருந்தாலுமே அவருக்கு அதுக்கு அர்த்தம் தெரியல, அதனால நான் எனக்கு அந்த உரிமை இருக்கு, நான் அவரை ஜெயிலில் அடைக்கிறதுக்குன்னு ஒரு ரொம்ப பெரிய ஒரு சண்டை வரும். என்ன நடந்தாலும் முருகர் அவரோட முடிவுல இருந்து மாற்றவே மாட்டாரு. அந்த டைம்ல சிவபெருமான் அவரே வந்து, முருகா அவர் பண்ணது தப்போ சரியோ, ஆனா நீ தாய் தந்தையோட பேச்சு நீ கேட்க மாட்டேன்ற பேர் வாங்கிடாத யார்கிட்டயும் சொல்லி அவரை ஜெயில இருந்து விடுதலை செய் அப்படின்னு வந்து சொல்லுவார் சிவபெருமான். உடனே முருகர் வந்து யார் அங்கே பிரம்மனை வெளியிடுங்கள் அப்படின்னு சொல்லிடுவாரு. அதுக்கப்புறம் சிவபெருமான் முருகா உங்ககிட்ட தனியா பேசணும்னு சொல்லி அவரை தனியா கூட்டிட்டு போவாரு. அந்த டைம்ல சிவபெருமான், முருகா அவர் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் படைக்கும் கடவுள் அவரு, அவரை நீ எப்படி நீ சிறையில அடைப்ப அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு முருகர், தந்தையே நீங்க தானே சொல்லியிருக்கீங்க, வேதத்தை கற்று மறந்தவன், வேதத்தை பிறருக்கு சொல்லி கொடுக்காதவன், வேதத்துடன் பொருள் தெரியாதவன், இந்த மூணு விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயம் கூட தெரியலனா கூட அவனை வந்து ஜெயில போடுங்க, நீங்க தானேப்பா சொன்னீங்க அப்படின்னு வந்து முருகர் கேட்பாரு சிவன் கிட்ட. அதுக்கு சிவன், ஆமா நான் தான் சொல்லியிருக்கேன், இதுல பிரம்மருக்கு வந்து அதோட அர்த்தம் தெரியல, அதனாலதான் நான் அவர் வந்து ஜெயில போட சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. அதுக்கு சிவன், நீ சின்ன பையனா இருக்க, அதனால உனக்கு சொன்னா அது புரியாதுன்றதுனால அவர் சொல்லாம விட்டுருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. அதுக்கு முருகர், சின்ன பையனுக்கு சொல்றது புரியலன்னா புரியுற மாதிரி சொல்லணும், அதுதானே பெரியவங்களோட வேலை அப்படின்னு சொல்லுவாரு. இது ஒரு வாக்குவாதம் நடக்கும். உனக்கு தெரியுமா அதோட அர்த்தம் அப்படின்னு வந்து சிவன் வந்து கேட்பாரு. ஆ எனக்கு தெரியும், ஆனா நான் சொன்னேன்னா நீங்க வந்து என்ன குருவா ஏத்துக்கணும், அப்பதான் நான் வந்து சொல்லுவேன் அப்படின்னு வந்து முருகர் சிவன் கிட்ட சொல்லுவாரு. சரி நான் ஓகே நான் ஏத்துக்கிறேன்னு சிவன் சொல்லுவாரு. சொல்லு இப்ப சொல்லுன்னா, ஆஹா குருவா ஏத்துக்கணும்னா கையை கட்டி முட்டி போட்டு நீங்க கேட்கணும் அப்படின்னு வந்து முருகர் சொல்லுவாரு. அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லி சிவன் வந்து முட்டி போட்டு கையை கட்டி முருகர் கிட்ட அதோட விளக்கத்தை கேட்பாரு. இந்த விஷயம்லாம் நடந்த இடம் தான் இந்த சுவாமி மலை டெம்பிள். புரியுதுங்களா? இப்போ நண்பர்களே, இந்த கதையை நான் ஏதாவது சொல்லும் போது ஏதாவது பிள்ளைகளே ஏதாவது பண்றதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேங்களா?
கைஸ், நம்ம வந்து சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சீக்கிரம் வந்ததுனால எல்லா சாமியும் வந்து இப்போ தான் வந்து இது குளிப்பாட்டி அபிஷேகம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து மேலே போய் முருகர்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தோம். இங்கே வந்து கீழே வந்து சிவன் இருப்பார், மேலே வந்து முருகர் இருப்பார். முருகரை பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து பன்னெண்டு படி இருக்கும், அப்புறம் பதினெட்டு படி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பன்னெண்டு படி என்ன அர்த்தம்னா, என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
அ ஆ இ ஈ. அ ஆ இ ஈல வந்து பன்னெண்டு லெட்டர் இருக்குல்ல.
ம்.
ஸோ அந்த பன்னெண்டு லெட்டர் வந்து இங்கே குறிக்கிற மாதிரி அந்த பன்னெண்டு படிக்கட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பதினெட்டு படிக்கட்டு மேலே இன்னும் அதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் பதினெட்டு படிக்கட்டு இருக்கும். அதில் வந்து மெய் எழுத்துக்களை வந்து குறிப்பிடுற மாதிரி பதினெட்டு படிக்கட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மேலே சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்தாச்சு.
அப்புறம் சைடில் வந்து தமிழ் வருடங்கள் இருக்கும். வருடங்கள் இப்போ விஸ்வாவசு வருடம் இருக்குதுன்னா தமிழ் வருடங்கள் எழுதியிருக்கோம் படிக்கட்டில் சைடில்.
ஸோ அந்த அந்த படிக்கட்டுலாம் உங்களுக்கு காட்ட நினச்சேன். பட் ஆனால் இங்கே வந்து ஃபோன் எடுத்துகிட்டு not allowed இங்கே. அதனால் ஃபோன் இங்கேயே வச்சுட்டு கொடுத்துட்டு போயிடணும். டிக்கெட்டு கொடுத்தா தான் ஃபோன் தருவாங்க.
அங்கே போ, அங்கேருந்து எடு.
இப்போது டுவெண்ட்டி ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோனை இங்கே டெபாசிட் பண்ணிட்டோம். கொடுத்துட்டு சாமியை பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம் என்றால் தெரியல, எங்கேயாவது போகலாம் வாங்க ஜாலியாக.
அங்கே அங்கே போய் அந்த வீடியோ எடு.
பாபாநாசம்,
ஆ
பாபநாசம் பாபநாசம்.
பாபாநாசம்.
பாபாநாசம் நம்ம போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம்.